A and B together can complete a work in fifteen days னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? B alone can complete the same work in forty-five days னு கொடுத்திருக்காங்க. இப்போ ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா A is twice as good as B, B is twice as good workman as A, thrice இந்த மாதிரிலாம் கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், A and B together fifteen daysல முடிக்கிறாங்க அப்படின்னா நம்ம one by A plus one by B equal to one by fifteen போடணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம one by Aன்றது ஒரு நாள் A வந்து எவ்வளோ கம்ப்ளீட் பண்றாங்க, one by B வந்து B ஒரு நாள் எவ்வளோ கம்ப்ளீட் பண்றாங்க, ரெண்டு பேரும் சேரும்போது one by A plus one by B அவங்க வந்து fifteen daysல கம்ப்ளீட் பண்றாங்க. ஸோ அதனால one by fifteen. இப்போ இதில் B alone can complete forty five daysனு கொடுத்தனால ஆல்ரெடி நமக்கு one by B யோட வேல்யூ வந்து one by forty five நமக்கு தெரியும். ஸோ இதை வந்து இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ண போறேன். அப்போ one by A plus one by forty five equal to one by fifteen வந்துடும். இந்த one by forty five நம்ம அந்த பக்கம் எடுத்து போயிட்டோம்னா one by A வந்து one by fifteen minus one by forty five. இதோட எல்சிஎம் வந்து forty five. So forty five எடுத்தோம்னா இந்த one by fifteen forty multiple பண்ணா three times வரும், இது minus one time வரும். ஸோ நமக்கு வந்து two by forty five அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அப்போ one by A வந்து two by forty five. இப்போ இங்க பாருங்க, one by A வந்து two by forty five, one by B வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, one by forty five. இது வந்து கெப்பாசிட்டி, அதாவது ஏவோட கெப்பாசிட்டி வந்து two by forty ஃபைவ்னா இது ரெண்டு மடங்கு அதிகமா இருக்கு இதை விட. புரியுதுங்களா? ஸோ ஏவோட கெப்பாசிட்டி ரெண்டு மடங்கு அதிகமா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம், A is twice as good workman as B. பியை விட ஏ இரண்டு மடங்கு நல்ல வேலைக்காரர். ஸோ இதுதான் ஆப்ஷன்.